எப்பா இவனெல்லாம் அந்த வண்டியில் கூட்டு போகக்கூடாதுப்பா, இவனை பார்த்தா பயமாக இருக்குது, நம்ப முடியாத அளவுக்கு இருக்கிறான் அப்படின்னு இவனை வந்து போய் நீலாம் போடா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இவன் கெஞ்சிருக்கிறான், அண்ணே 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 ஒரே ஒரு வாய்ப்புனா நான் வரேனே அப்படின்னு. அப்போ அங்கே ஜூனியர் ஆர்டிஸ்டாக ரொம்ப காலமாக இருக்கக்கூடிய ஒரு சுமதி அப்படிங்கிறவங்க இவனை பார்த்துட்டு, இவன் கெஞ்சிற கெஞ்ச பார்த்துட்டு, ஏங்க உங்களுக்கு தான் ஆள் தேவைப்படுது இல்லை, நமக்கு தான் கூட்டத்தில் ஒரு ஆள் வேணும்ல, இவரை கூப்பிட்டுங்க அப்படின்னு சொன்னதுனால அந்த ஏஜென்ட்டு கூப்பிட்டு போகிறாங்க. இதுதான் மறுமலர்ச்சி அப்படிங்கிற ஒரு படத்துக்கு இவன் மொத மொத ஜூனியர் ஆர்டிஸ்டாக போயிருக்கிறான். அங்கே போய் நின்றுட்டான், மம்முட்டியை பார்த்துட்டான், வாழ்க்கையில் அன்னைக்கே ஜெயிச்சிட்டான். ஏன்னா ஜூனியர் ஆர்டிஸ்டாக வந்துட்டான்ல. அதற்கப்புறம் வின்னர் அப்படிங்கிற ஒரு படத்தில் இவன் அங்கே ஜூனியர் ஆர்டிஸ்டாக போகிறான். அங்கே வந்து இவன் அங்கே இருக்கக்கூடியவங்கள்ட்ட எல்லாம் கெஞ்சிற கெஞ்ச பார்த்துட்டு போண்டாமணி என்ன இவன் மீது இறக்கப்பட்டு இவன் கொஞ்சமாக அந்த ஃப்ரேமில் தெரியட்டும் அப்படின்னு சொல்லி இயக்குநர்கிட்ட எல்லாம் பேசி எல்லாம் அவர் இவனை பின்னாடியே கூப்பிட்டு அந்த ஃப்ரேமில் தெரிகிற மாதிரியே இவனை காட்டியிருப்பார் போண்டாமணி அண்ணன். ஆனால் போண்டாமணி அண்ணன் மறைஞ்சு போனார், அவர் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார். இவன் ஏதாவது உதவி பண்ணானா? இந்த திருட்டு பையன் பண்ணலை. அதே மாதிரி இந்த மறுமலர்ச்சி படத்திற்கு போகும்போது சுமதி அக்கா வந்து இவனுக்கு வந்து சிபாரிசு பண்ணி அந்த ஏஜென்ட்டை வந்து இவனையும் கூட்டு போங்கன்னு சொன்னாங்கல்ல, அந்த சுமதி அக்காவுக்கு ஏதாவது பண்ணியிருப்பான்றீங்க? பண்ணியிருக்க மாட்டான். 10 ஹோட்டல் ஓப்பன் பண்ணியிருக்கிறான். இன்றைக்கி நல்லா நகைச்சுவை நடிகராக இருந்து கதாநாயகனாக மாறி இருக்கிறான். ஆனால் இதனால யாருக்காவது 10 நயா பைசாவுக்கு பிரயோஜனம் இருக்குதா? ஆனால் சினிமாவில் நடிக்கிறவனை மட்டும் நல்லவனு நம்புறது நம்ம முட்டாள் மக்களினுடைய இயல்பு. அதனால தான் இவனுக்கு நாசமாக போகிறானுங்க. சினிமாவில் இருக்கிறவங்களாம் நல்லவன், சினிமாவில் நடிக்கிறவங்களாம் நல்லவன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம ஆளுங்களாம் நாசமாக போனோம். ஆகவே இவன் போன்ற நடைமுறை அயோக்கியன்கள் காலம் பதில் சொல்லும். எனக்கும் பரோட்டா சூரிக்கும் வாக்கியா வரப்பு தகராறோ பஞ்சாயத்து கிடையாது. அவன் யாரோ, அவன் ஒரு பரதேசி, நான் ஒரு பரதேசின்னு கூட வச்சுக்கோங்களேன். ஆனால் இப்போ அவன் வந்து ஒரு பக்கம் இது போன்று எத்தனையோ பேரை ஏமாற்றி அயோக்கியத்தனம் பண்ணி இவங்க எல்லாம் வளர்றான். அதுக்கப்புறம் வெண்ணிலா கபடி குழுன்னு ஒரு படம் வந்து ஒரு படத்தில் அவனோட நடித்த நடிகர் அவர் ஒரு நோய்வாய்ப்பட்டு இறந்து போனார். அவருக்கு இவனுங்க யாராவது உதவி பண்ணானுங்களா? இல்லை பரோட்டா சூரி ஏதாவது உதவி பண்ணியிருந்தானா? இல்லை, பண்ண மாட்டான். இதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. அதாவது பட்டம் என்னதான் வானுயர பறந்தாலும் ஒரு சின்ன நூலில் தான் அது பறக்கும். அந்த பட்டம் அப்படியே அந்த நூலில் வந்து லேசாக அப்படியே நூல் வந்து வெட்டிருச்சுன்னா கீழே விழுந்துடும். அது போல தாங்க வாழ்க்கை. வாழ்க்கையில் துரோகம் வந்து செய்யாதீங்க. நட்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய இலக்கணமாக இருக்கணும். அதற்கு முடிந்தவரை வாழ கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் கொஞ்சம் வளரும்போது நம்ம கூட இருக்கிறவங்களும் பாவங்க, நம்ம கூட இருக்கக்கூடிய நட்பு வட்டாரங்கள் இருக்கிறவங்களும் ஏதாவது சின்ன சின்ன அடிப்படை உதவிகளை செய்வதற்கு நீங்களும் பழகிக் கொள்ளுங்கள். தயவு செய்து சுயநலமான ஒரு வாழ்க்கை ஒரு காலமும் வேண்டாம் என்று நான் இந்த காணொலி வாயிலாக அன்போடு வேண்டுகின்றேன்.